ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து சூர மீன் பற்றி தான் பார்க்க போகிறோம். சூர மீன், கேரை மீன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான டியூனா ஃபிஷ் நமக்கு கிடைக்குது. இது வந்து வரிச்சூரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டியூனா ஃபிஷ் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நான் லாஸ்ட் வீக் போயிருக்கும்போது கிலோ 200 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். பொதுவாகவே சூர மீன் பார்த்திங்கன்னா கிலோ வந்து 100 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். காசிமேட்டுக்கு போகும்போது எல்லா இடத்துலையுமே சூர மீன் விலை கம்மியாக தான் இருக்கும். 100 ரூபா, 150 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். கேரை மீனும் அதே மாதிரி தான். முழு மீனாக நீங்கள் எடுத்தீங்கன்னா 150 ரூபா, 160 ரூபாயில தான் கிடைக்கும். நீங்கள் ஃபில்லட்ஸாக கேரை மீனாக வாங்கும்போது ரேட் வந்து 250 ரூபா அப்படி கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். பெரிய மீன்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோ ஃபில்லட்ஸ் மட்டும் நீங்கள் கட் பண்ணி கேட்குறீங்கன்னா அது வந்து 200 ரூபா, 250 ரூபா அப்படி இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து முழு மீனாக எடுக்கும்போது 120 ரூபா, 150 ரூபா அந்த ரேட்டுக்குள்ள தான் வந்து சூர மீனாக இருக்கட்டும், கேரை மீனாக இருக்கட்டும் இருக்கும். கேரை மீன் நல்ல ருசியாக இருக்கும்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கி டேஸ்ட் பண்ணேன். கேரை மீனும் சரி, சூர மீனும் சரி ஆல்மோஸ்ட் வந்து ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்குது. ரொம்ப பெருசாக எனக்கு வந்து அந்த டேஸ்ட் வித்தியாசம் தெரியலை. போன வாரம் போட்ட வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க, சூர மீன் வந்து விலை அங்கே அதிகமாக, எங்கள் ஊரில் அந்த மீன் 100 ரூபாய்க்கு தான் விற்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கிலோ 100 ரூபாய்க்கும் கிடைக்கும். சீசன் இருக்கும்போது 100 ரூபாய்க்கு கிடைக்கும். இப்போ சீசன் இல்லாதது சம்மர் வந்துருச்சு நமக்கு வந்து, அதனால் வந்து அது வந்து ரேட் அதிகமாக தான் இருக்கும். கிலோ 200 ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து அது ஐஸ் மீன் தான். நான் ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நல்லா ஐஸில் இருந்து வந்த மீன். அதனால் வந்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் அந்த ஐஸில் இருந்த அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃப்ரெஷ்ஷான மீனுக்குமே வந்து ரொம்ப பெருசாக வந்து எனக்கு வந்து வித்தியாசம் தெரியாது. ஏன்னா வந்து அந்த சூர மீனோட ஒரு ஃப்ளேவர் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. உண்மையை சொன்னால் எங்கள் வீட்டிலே பார்த்திங்கன்னா நான் ஊறுகாய்க்கு தான் எப்போவுமே சூர மீன் வாங்குவேன். கேர மீன் வாங்கினாலும் ஊறுகாய்க்கு தான் வாங்குவேன். ஆனால் வந்து இந்த மாதிரி ஃப்ரையோ கறியோ பண்ணி கொடுக்கும்போது எங்கள் வீட்டில் பர்சனலாக யாருக்குமே பிடிக்காது. நான் மட்டும் சாப்பிடுவேன், அவ்வளோதான். பிடிச்சி சாப்பிடுவேன் அப்படின்னு கிடையாது, பிடிக்காது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு நேரம் சாப்பிட்லாம், அவ்வளோதான். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு நேரம் ஒரு குழம்பு பண்ணி அல்லது ஒரு ஃப்ரை 2 ஸ்லைஸ் அப்படி சாப்பிட்லாம், அவ்வளோதான். மற்றபடி டெய்லி சாப்பிட்ற அளவுக்கு அந்த மீனோட டேஸ்ட் வந்து பர்சனலாக எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நிறைய பேர் விரும்பி ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொல்கிற எத்தனையோ மீன்கள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் அந்த மீனை விரும்பி சாப்பிடுவோமா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய டேஸ்ட்டும் ஒவ்வொருத்தருடைய அந்த ஒரு டேஸ்ட் பட்ஸ் மாறும்ல, அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து நான் வந்து சூர மீனை வந்து ருசி குறைஞ்ச மீன் சொல்ல மாட்டேன். வெறும் நடுமுள் மட்டும்தான் இருக்கும், செதில்கள் இல்லாத மீன், நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய மீன். குறிப்பாக சொல்லப்போனால் ப்ரோட்டீனுக்காக நீங்கள் மீன் சாப்பிட்றீங்கன்னா தாராளமாக இந்த சூர மீனை சாப்பிட்லாம். வாரத்தில் 2 நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கூட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஜிம்முக்கெலாம் போகிறவங்க, அந்த மசிலில் வந்து பில்டப் பண்ணுறவங்களாம் வந்து சூர மீனை கேர மீனை நிறைய எடுத்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபிஷ் அப்படின்றதுனால.
நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய இந்த மீனை வந்து உங்களுக்கு பிடிக்கும், அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம். ஃப்ளேவர்னு சொல்கிறது ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா? இப்போ சங்கரா மீன், உங்களுக்கு தெரிஞ்ச சங்கரா மீனோடய கம்பேர் பண்ணி சொல்கிறேன். சங்கரா மீனை பார்த்திங்க சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு நண்டு சாப்பிட்ட ஒரு இனிப்பு அந்த டேஸ்ட் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும் அந்த ஃப்ளெஷில். அது நிறைய பேருக்கு பிடிக்கும். அது குழம்பு பண்ணாலும் சரி, ஃப்ரை பண்ணாலும் சரி. அதுவும் குழம்பு பண்ணால் சங்கரா மீன் குழம்பு நிறைய பேருக்கு பிடிக்கும், எனக்கும் பர்சனலாக பிடிக்கும். அதுதான் அதனுடைய அந்த ஃப்ளேவர்னு சொல்கிறேன். ஒவ்வொரு மீனோட கறிக்கும் ஒரு ஃப்ளேவர் இருக்கும். உங்களுக்கு இந்த சூர மீனோட ஃப்ளேவரோ அல்லது கேர மீனோட ஃப்ளேவரோ பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ கேர மீன்லாம் பெரிய சைஸில் வளரக்கூடியது, அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா கிடையாது. அது நீங்கள் மாதத்தில் ஒரு 2 வாட்டி எடுத்துக்கோங்க. இதே சூர மீன் சின்ன சைஸ் தான், தாராளமாக நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் சாப்பிடக்கூடிய ஒரு மீன் தான். ஆனால் ஊறுகாவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். மீனில் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொன்னால் அந்த சூர மீன் ஊறுகாய் தான் சொல்லுவேன். கேர மீன்லேயும் ஊறுகாய் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த குழம்பு ருசி கொடுக்கணும் அப்படின்னா நான் எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி பிடிக்காத மீனை வந்து பிடிச்ச மீனோடு சேர்த்து குழம்பு வைப்பேன். நீங்கள் ஒரு சங்கரா மீனோட சேர்த்து குழம்பு வச்சிங்கனாலும் இந்த சூர மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். நான் ஜஸ்ட்டு 1 கிலோ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ஃப்ரை பண்ண அவ்வளோதான். ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். பெப்பர் ஃப்ரைக்கு சூப்பராக இருந்தது. நீங்கள் ஆளுக்கு 2 ஸ்லைஸ் தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் குழம்பு பண்ணலை, எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பும் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த ரிவ்யூவும் உங்களுக்கு கொடுக்குறேன். குழம்பு வச்சு ஏற்கனவே நான் சாப்பிட்ருக்கிறேன். சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோவா வந்து பர்சனலாக வந்து அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்காது. இது நல்ல நடுமுள் மட்டும் இருக்க மீன் தான், நல்ல ஃப்ளெஷ்ஷியான மீன். பெப்பர் ஃப்ரை ரசம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ நான் இந்த டயட்டில் போயிட்டுருக்கனால நான் லாஸ்ட் வீக்கில் ஒரு நாள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.